ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் மூணு டாப்பிக்கில் மொதல் டாபிக் வந்து பிளாக் பாக்ஸோடைய தகவல் வந்து வெளியே இருக்குது. AI 171 இந்த கிராஷ் ஏற்பட்டதில்ல அகமதாபாத் ஃப்ளைட்டில். ஸோ அதில் ஒரு தகவல் வெளியே இருக்குது, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு 7 விதமான இன்வெஸ்டிகேஷன் வந்து முடக்கி விடப்பட்டிருக்கு, அது என்னென்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து மூன்றாவது வந்து கவர்மெண்ட் வந்து உண்மையை பதுக்குகிறதா? ஏன்னா நிறைய பேர் இறந்துருக்காங்க, முக்கியமான ஒரு எக்ஸ் பிஜேபி உடைய சிஎம் வந்து இறந்துருக்காரு, என்ன நடக்குது அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள், அதை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஒரு சர்வைவர் ஒன்று ஒருத்தர் உயிர் பிழைத்தார்ல, அவர் இப்போ இருக்க சூழ்நிலை என்ன அப்படின்றத பற்றி ஒரு தகவல் ஒரு பிரபல ஆர்டிக்கலில் வந்திருக்கு, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாபிக். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் பாக்ஸோடைய டீட்டெயில்ஸ் எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. இன்றைக்கி அது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டாங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிளாக் பாக்ஸ் வந்து இங்கே போகுமா அங்கே போகுமா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. ஆனால் இந்தியாவே எடுத்து நாங்களே பார்த்துக்கிறோம்ப்பா, எங்கள்கிட்ட லேப் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களே இறங்கிட்டாங்க. பட் நம்ம ஏற்கனவே கேப்டன் ஸ்டீவ் சொன்ன மாதிரி நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணி தான் தெரியும். அவர் சொல்லியிருந்தார் பிளாக் பாக்ஸ் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு போர்ஷன் தான், அதாவது 30 செகண்ட் தான் ஃப்ளைட் வந்து ட்ராவலே ஆகிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளால் வந்து அதை கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து 4 மாதங்கள் 4 வருடங்கள் வரைக்கும் ஆகலான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி இந்தியாவிலேருந்து ஒரு தகவல், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்படியான தகவல்னு சொல்கிறத விட இது போதும்பா இதில் தெரியட்டுமே அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக 3 மாதத்தில் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய இணையமைச்சர் முரளிதர் மோகல். 3 மாதத்துக்குள்ளே நாங்கள் வந்து கண்டிப்பாக இதை முடிச்சிருவோன்றாங்க. அப்படி முடிக்கலைன்னா நான் வந்து மொதல் ஆளாக வீடியோ போட்டு கேள்வி கேட்பேன் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் டேட் என்ன நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னையோட அந்த டாபிக் வந்து நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு மேலே இந்த பிளாக் பாக்ஸ் டீட்டெயில்ஸ் அவங்களே சொல்லிட்டாங்க 3 மாதம்ட்டு. அதுக்கு மேலே ஏதாவது ஒரு தகவல் வந்தால் மட்டும் நம்ம பேசுவோம். பட் 3 மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ஃபாலோ அப் வந்து மக்களே மறந்துடாதீங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்டயும் நினைவுபடுத்திக்கிறேன். ஓகே, இது ஒரு பாயிண்ட். அடுத்து கவர்மெண்ட் வந்து உண்மைகளை மறைக்குதா புதைக்குதா அப்படின்ற மாதிரி விவாதத்துக்குள்ளே போகிறாங்க எல்லாருமே. அது என்ன காரணம்னா எக்ஸ் பிஜேபியோடைய சிஎம் வந்து இறந்துருக்காரு. யூஎன்லேருந்து இன்வெஸ்டிகேட்டர் வந்தவங்கள நிப்பாட்டிருக்காங்க வேண்டாம் அப்படின்ட்டு. திடீர்னு ஒரு மிஸ்டீரியஸ் சர்வைவர் இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல இருக்காரு. அவருடைய இது வந்து கொஞ்சம் மாற்று கருத்து ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து ஒரு மாதிரி இருந்தது. ஓகேவா? ஸோ அப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து குழம்பி கொண்டு இருக்கும் பொழுது இந்த பிளாக் பாக்ஸ் வச்சு தான் அதெல்லாம் வந்து டிசைட் பண்ண முடியும், கவர்மெண்ட் வந்து உண்மையை மறைக்குதா பதுக்குதா அப்படின்ற மாதிரி. ஸோ என்னன்னே தெரியலங்க. இது வந்து வழக்கம் போல் AIR INDIA நம்ம மக்கள் சொன்னாங்கல்ல, இது என்னங்க எப்படியும் உண்மை வெளிவர போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி நிறையா மக்கள் வந்து ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரியே இதுவும் வந்து ஆயிருமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் தான் போகுது இப்போதைக்கு நிலைமை. பட் இன்னமும் வந்து கண்டிப்பாக 241 உயிர்கள், அது மட்டுமே 270 உயிர்கள் கிட்ட நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, இது ஒரு பாயிண்ட். அடுத்து 7 வகையான இன்வெஸ்டிகேஷன் வந்து ஆரம்பிக்கிறாங்களாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூவல் டேம்பரிங் ஏதாவது ஏற்பட்டிருக்கா? ஓகே, ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து மெயின்டெனன்ஸ் இஷ்யூ, ஏதாவது வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, லைக் நம்ம இன்ஜின் ஃபெயிலியரா இல்லை என்ன இது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் சைபர் பிசிக்கல் மேனிப்புலேஷன், ஏதாவது சைபர் கிரைம் மூலமாக ஃப்ளைட்டை ஹேக் பண்ணி இல்லை ஏதோ ஒன்று நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு செக்கிங். அப்புறம் insider access and airport security breach, அதாவது உள்ளே இருக்கிறவங்க யாராவது அத்து மீறி ஏதாவது பண்ணியிருக்காங்களா, இல்லை ஏர்போர்ட் செக்யூரிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது நடந்திருக்கா, ப்ரீச் ஆயிருக்கா, இல்லை யாரையாவது டார்கெட் பண்ணியிருக்காங்களா உள்ளே இருக்க பேசஞ்சர் யாரையாவது, இப்போ இந்த சிஎம்லாம் இருக்காருன்னு சொன்னாங்கல்ல அது, இல்லை கார்கோவில் அதிகமாக ஏற்றிருக்காங்களா, நம்ம பைலட்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல நிறைய பேர் இந்த மாதிரி கார்கோவுடைய வெயிட் வந்து ஏன்னா தூக்குறப்ப போக மாட்டேங்குது இறங்கிட்டே போகுது அப்படிங்கிறப்ப கார்கோவுடைய வெயிட்டும் காரணம் சொல்லியிருந்தாங்க, அதையும் டிஸ்கஷன் பண்ணுறாங்களாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஹேண்டு இல்லை ப்ராக்ஸி ஆக்டர் இன்வால்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அடுத்து ஏர்ஃபீல்ட் அண்ட் ஏடிசி இன்டர்ஃபியர், அதாவது சிக்னல் ஜாம் பண்ணி ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்றதையும் செக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த 7 வகையான இன்வெஸ்டிகேஷனும் உள்ளே வந்து நடந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதில் என்னென்ன தகவல் வெளியே வருது அப்படிங்கிறத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். மேபி வந்துச்சுன்னா இது வந்து வெளியே வராது, பட் இது வகையான இன்வெஸ்டிகேஷன் உள்ளே வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து 11A மற்றும் 11J சீட்டில் பயணம் பண்ண நம்ம விஸ்வாஸ்குமாரும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரமேஷ், அஜய் ரமேஷ் அவர்கள். அஜய் ரமேஷ் இறந்துட்டார் அப்படிங்கிறது தெரியும். நம்ம விஸ்வாஸ்குமார் ரமேஷ் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காராம். ஏன்னா கடைசியாக நியூஸ் சேனல்லேருந்து பேட்டி கேட்டிருக்காங்க, ப்ளஸ் வந்து இன்டர்வியூ சேனல்ஸ் பெரிய பெரிய சேனல்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, எதுக்குமே வரமாட்டேன்ட்டாராம். ஏன்னா அவரை பற்றி செய்திகளில் இந்த மாதிரி அவர் தான் பண்ணியிருப்பார், ஏன்னா எப்படி தப்பிச்சு வந்தார், அவர் ஃப்ளைட்லேயே இல்லைன்ற மாதிரி ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி அவர் மேலே இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் மனசு சங்கடப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பிரதரோடைய இறப்பு அவரை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது, இன்னும் அவர் பிழைத்தது அவரால் நம்பவே முடியல அப்படின்ற அந்த ஒரு சீக்வன்ஸில் இருக்கிறதுனால நான் யாரையும் பேசி எதுவும் பண்ண விரும்பலை, என்னை விட்டுருங்க, நான் பொழைச்சதே ஒரு அபூர்வம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இன்னைக்கு ஒரு பிரபல ஆர்டிக்கலில் நமக்கு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, அவருடைய டைம் அவர் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா குற்றவாளிங்கிறது அவர் மேலே ஐடென்டிஃபை பண்ணாதான் பார்வை அவர் மேலே திரும்பும். எது வந்தாலும் பிளாக் பாக்ஸோடைய டீட்டெயில் தான். ஸோ வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.